I P L போட்டி நடத்தினால் இரத்த ஆறு ஓடும் என சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்திற்கு இமெயில் மூலம் பாகிஸ்தானை குறிப்பிட்டு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுமார் இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் உயிர் நீத்தனர். இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் நான்கு இடங்கள் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் ஐந்து இடங்கள் என மொத்தம் ஒன்பது இடங்களில் பயங்கரவாதிகள் உள்ள அலுவலகங்கள், பயிற்சி முகாம்கள், தீவிரவாதிகள் இருப்பிடங்கள் என இருபத்தோரு பயங்கரவாத நிலைகளை இந்திய ராணுவம் தரைமட்டமாக்கின. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் அபாயம் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் I P L போட்டிகளை நடத்தக்கூடாது என்றும் மீறினால் இரத்த ஆறு ஓடும் என பாகிஸ்தான் நாட்டை குறிப்பிட்டு மெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மிரட்டலை தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் திடலில் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக I P L போட்டிகள் ஒரு வாரத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டாவது I P L தொடர் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதியில் இருந்து நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.